வணக்கம். JS YouTube channel வழங்கும் அறிவு சுரங்கம். அறிவு சுரங்கத்தில் அறிவுக்கு 10 கேள்வியும் விடையும் இங்கே.
வினாயன் 1. பறவைகள் இடம் விட்டு இடம் செல்லுவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை வலசை போதல். வினாயன் 2. எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு மனிதன் புவியெங்கும் பரவி வாழத் தொடங்கினான்? விடை 3 லட்சம் ஆண்டுகள். வினாயன் 3. சரியா தவறா? எஸ்ஐ அலகுகள் உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுவிட்டது. சரி. வினாயன் 4. இந்தியாவில் அத்தியாவசிய பொருள்கள் சட்டம் எப்போது இயற்றப்பட்டது? விடை 1955. வினாயன் 5. ஆந்திரா தெலுங்கானா மாநிலங்களுக்கிடையே ஹைதராபாத் தலைநகராக எந்த ஆண்டு வரை தொடரும்? விடை 2024 வரை தொடரும். 2024 வரை தொடரும். வினாயன் 6. பொதுவாக எவ்வகை பறவைகள் வலசை போகின்றன? நீர்வாழ் பறவைகள். வினாயன் 7. எத்தனை ஆண்டுகளுக்கு முன் வேளாண்மை தொடங்கியது? விடை 8000 ஆண்டுகளுக்கு முன்னால். வினாயன் 8. ஹிமாலயா என்ற சமஸ்கிருத சொல்லின் பொருள் என்ன? விடை பனி உறையும் இடம். வினாயன் 8. வாராந்திர விடுமுறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? விடை ஹீப்ரூஸ். வினாயன் 9. இந்திய தர நிர்ணய பணியகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எது? இந்திய தர நிர்ணய பணியகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எது? விடை 1986. வேலை பகுப்பு முறையை உருவாக்கியவர் யார்? விடை ஆடம் ஸ்மித். வேலை பகுப்பு முறையை உருவாக்கியவர் ஆடம் ஸ்மித்.
இந்த மாதிரி ஒவ்வொரு கேள்வியும் விடையையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த சேனலுக்கு கமெண்ட் பாக்ஸில் கருத்துக்கள் தெரிவித்த அத்துணை நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.